மூணு கேஜி அரிசி தயிர் சாதம் பண்ண போகிறோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் கடுகு வச்சுருக்கோங்க, காஞ்ச மிளகாய், உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கொத்தமல்லி, எண்ணெய்ங்க, பச்சை மிளகாய், வெங்காயம், தேவையான அளவு உப்புங்க. இதுக்கு ஒரு ஒன்றரை லிட்ரு தயிர் வாங்கியிருக்கோங்க. மூணு கேஜி அரிசிக்கு ஒன்றரை லிட்ரு தயிருங்க. அரை லிட்ரு பால் வாங்கியிருக்கிறோங்க. புளிப்பு தன்மை எடுக்கிறதுக்காக இந்த பாலை நாங்கள் ஆட் பண்ணி தயிர் சாதம் செய்ய போகிறோங்க. இப்போ நம்ம தயிர் சாதத்துக்கான பொருட்களை நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ கடுகு போடுறோங்க. கடுகு பொரிஞ்சோன்னே கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணுறோங்க. உளுத்தம் பருப்பு போட்டிருக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு போட்டிருக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிருக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சிச்சுங்க. நாங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை ஆட் பண்ணலாம் தயிர் சாதத்துக்கு. இப்போ தயிர் ஆட் பண்ணுறோங்க. நல்லா கெட்டியான தயிருங்க.
கொஞ்சம் பால் போட்டு இப்போ நாங்கள் இதில் கொஞ்சம் பால் ஆட் பண்ணுறோங்க. இப்போ வச்சுருக்கிற பொருளுங்களை இப்போ நம்ம ஆட் பண்ணலாம் சாப்பாடு. நல்ல ஒரு தயிர் சாதம் இந்த சம்மர் சீசனுக்கு இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இப்போ நாங்கள் இந்த மாதுளம் பழத்தை இந்த தயிர் சாதத்தில் போடுறோங்க. சம்மர் சீசனுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் இது கொடுத்தா ரொம்ப வயிறு குளுமையாக இருக்குங்க. அதுக்காக இதை போட்டிருக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக நாங்கள் கொத்தமல்லி ஆட் பண்ணுறோங்க சாப்பாட்டுக்கு. தயிர் சாதம் ரெடி.